நாடாளுமன்றத்தினுடைய இந்த பதினெட்டாவது லோக்சபா நாடாளுமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டம் இந்த இந்த கூட்டம் முதல் கூட்டம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கு ஆரம்பித்து மூன்றாம் தேதி அன்று மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய உரையோடு பாராளுமன்றம் நிறைவு பெற்றிருக்கிறது பாராளுமன்றத்தில் புதிதாக பொறுப்பேற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய ஜனாதிபதி அவர்களுடைய உரை இரண்டு அவைகளிலும் பிறகு ராஜ்யசபாவினுடைய நன்றி தெரிவிக்கும் கூட்டமும் லோக்சபாவில் நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுடைய உரைக்கு நன்றி தெரிவித்து கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் பங்கேற்று இந்த நாடாளுமன்றத்தில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இரண்டாம் தேதி அன்று லோக்சபாவிலும் மூன்றாம் தேதி அன்றைக்கு ராஜ்யசபாவிலும் என்னுடைய உரையை இந்த தேசம் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி இந்த தேசம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் இந்த நாடு விக்சித் பாரத் அதாவது வளர்ச்சி புரோக்ரசிவ் நேஷனாக இருப்பதற்கு இந்த வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சாதனை படைத்திருக்கிறார் இந்த சாதனை இந்த நாடு வளர்ச்சியடைந்த தேசத்திற்கே எடுத்து செல்லும் இந்த நோக்கில் அந்த பாதையில் ஒரு விசன் ஒரு திரு நெடுந்தொலைவு பார்வையோடு இந்த அரசாங்கம் பயணித்து கொண்டிருக்கிறது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த தேசத்தினுடைய ஒரே அவருடைய எண்ணம் நோக்கம் அனைத்தும் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி மட்டுமே முக்கியத்துவம் கொண்டு செ சென்று கொண்டிருக்கிறது அதுதான் இந்த மரியாதைக்குரிய திரு ஜனாதிபதி அவர்களினுடைய ஜனாதிபதி அவர்களினுடைய உரையில் அது தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறது பிறகு மூன்றாம் தேதி அன்றைக்கு பாராளுமன்றமானது நிறைவு பெற்றிருக்கிறது இந்த பாராளுமன்றம் தன்னுடைய இந்த கூட்டம் முதல் கூட்டத்தில் தமிழகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக என்ன அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மெட் இருக்கிறதோ அந்த ஸ்பா அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மில் தான் அவர்கள் வந்து தங்களுடைய பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதை லோக்சபானுடைய தலைவர் திரு மரியாதைக்குரிய திரு ஓம் பிர்லாஜி அவர்கள் சுட்டிக்காட்டி இது இன்னும் இது மூலம் நடக்கக்கூடாது என்று இதற்காக ஒரு கமிட்டியும் இந்த இதில் போட்டிருக்கிறார் ஏன்னா பாராளுமன்றத்தில் அவர்கள் பதவியேற்கும்பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதை மட்டும்தான் அவர்கள் அந்த ப்ரிஸ்கிரிப்ட் ஃபார்மில் தான் பதவியேற்றுக்கொள்ள வேண்டும் அதை மீறி எடுத்திருப்பவர்கள் அதை விசாரணை செய்வதற்கு அதை முறைப்படுத்துவதற்கு ஒரு குழுவை மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் அது அவர்கள் அந்த குழுப்படி நடவடிக்கை எடுப்பார்கள் இரண்டாவது ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கு ஹத்ரஸ்க்கு போயிருக்கிறார் இன்றைக்கு ஹத்ரஸுக்கு போகிறதுக்கு வழி தெரிந்த ராகுல் காந்திக்கு கள்ளக்குறிச்சிக்கு வருவதற்கு வழி தெரியவில்லை கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கு தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் அதிலும் பட்டியலின மக்களும் இங்கு உயிரிழந்திருக்கிறார்கள் அவர் இங்கு வருவதற்கு வழி தெரியவில்லை ஆனால் ஹத்ரஸ்க்கு உடனடியாக போகிறதுக்கு இது அரசியல் செய்யக்கூடாது ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இங்கேயும் வந்து அவர் பார்வையிடணும் ஏன் யார் தடுக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சிக்கு வந்து மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்கு ராகுல் காந்திக்கோ மல்லிகார்ஜுன கார்கேக்கோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கோ இன்றைக்கு வரலும் வழி தெரியாமல் இருக்கிறது ஆனால் ஹத்ரஸ்க்கு போகிறதுக்கு இவர்களுக்கு வழி தெரிகிறது இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடாது அரசியல் செய்யக்கூடாது அதனால் அவர்கள் உடனடியாக ராகுல் காந்தி அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு வந்து மக்களை பார்வையிடுங்கள் விக்கிரவாண்டி தேர்தல் எப்படி போயிட்டு விக்கிரவாண்டி தேர்தல் நேற்று எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் பங்கேற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் அந்த பொதுக்கூட்டத்தில் எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தோடு இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியானது களத்தில் இருக்கிறது எந்த அடிப்படையில் அந்த பத்து லட்சத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு கேள்வியை இது வந்து பல முறை பல பேரும் இது பண்ணியிருக்கிறார்கள் ஒரு தரப்பு கொடுக்கணும் அப்படின்னாங்க ஒரு தரப்பு கொடுக்கக்கூடாதுன்னாங்க கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எண்ணமாக இருக்கிறது இன்றைக்கு ஹைகோர்ட் கூட அதில் எந்த தலையிட்டு சொல்லியிருக்கிறார்கள் வரவேற்கத்தக்கது ஏன்னால் இவர்கள் அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம் இந்த கள்ளச்சாராயத்தை முற்றிலும் அது ஒழித்து தமிழ்நாட்டை காக்க வேண்டும் தமிழ் மக்களை காக்க வேண்டும் தமிழ் இளைஞர்களை காக்க வேண்டும் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் போதைப்பொருள்களுடைய புழக்கம் தமிழகம் முழுவதும் டாஸ்மார்க் கடைகளினுடைய எண்ணிக்கை டாஸ்மார்க் கடைகளை இவர்கள் படிப்படியாக குறைப்போன்னு சொன்னாங்க ஆனால் இன்றைக்கி டாஸ்மார்க் கடைகளை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள் இதெல்லாம் வந்து குறைத்துவிட்டு நல்ல பள்ளி நல்ல கல்வியை நல்ல மாணவர்களுக்கு தேவையான யோகா இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்

தேவைப்படும் நேரத்தில் எல்லாரும் தானே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம் லோக்சபாண்டு லோக்சபாவில் வழக்கத்துக்கூட இந்த மாதிரி அதிகமான காரசாரமான விவாதமாக இருந்தது ராகுல் காந்தி வந்து பிரதமர் காரணம் இது இது வரைக்கும் இல்லாமல் இப்போ இந்த காரசார விவாதம் நடக்கிறது காரணம் அது எதிர்கட்சிகள் திட்டமிட்டு இந்த ஏன்னா மூணாவது முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக அமைத்திருக்கிறார்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது அவர்களுக்கெல்லாம் பொறுக்கமும் இல்லை காங்கிரஸ் அரசாங்கம் இப்போ மூன்று தேர்தலில் முயற்சி செய்து கூட நூறு சீட்டை இன்னும் அவர்களால் பிடிக்க முடியவில்லை அதனுடைய ஒரு நாம் ஜெயிக்க முடியவில்லை என்ற ஒரு ஆதங்கமாக கூட அவர்கள் இடத்துல இருக்கக்கூடும் அல்லது இப்போ பிரதமர் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற அவர் இந்த ஆட்சி செய்வதற்கு நாம் தடங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று மக்களுக்கு நல்லது செய்வதை தடுக்கக்கூடிய செயலாக தான் நான் புதிய சட்டங்களுக்கு ஒரு பல எதிர்ப்பு பார்க்க முடியுது குறிப்பாக வழக்கறிஞர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க வந்து எதிர்ப்பு சம்பாதிச்சிருக்கிறது ஏங்க இதில் சமஸ்கிருதம் கிடையாது ஹிந்தி கிடையாது பெயர் வச்சிருக்கிறார்கள் உள்துறை அமைச்சர் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள் தமிழ்லேயும் அந்த பெயர்களை மாற்றப்படும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம் அதனால் தமிழில் பெயர் மட்டுமில்ல சட்டத்தையும் தமிழில் தமிழாக்கம் செய்து கொடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கோம் இந்த இயற்கை ரயில் பாதைக்கொடி நாம் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தோம் அதாவது மற்றவங்களாம் சொல்லுவாங்க சொல்கிறதோட செயல்படுறதில்லை நான் தாராபுரத்தில் தேர்தல் நிற்கும் போது தாராபுரத்து பழனியிலேருந்து தாராபுரம் வழியாக ஈரோடுக்கு ரயில் பாதை கொண்டு வருவோன்னு சொன்னேன் உடனடியாக அடுத்த பட்ஜெட்லேயே அதுக்கான திட்டத்தை கொண்டு வந்து நான் ரயில் பாதையை அறிவிச்சிருக்கிறோம் அதே போல் இங்கு நான் கிட்டத்தட்ட ம மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனுடைய மேம்பாட்டுக்கு மட்டுமே ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்து மேட்டுப்பாளையத்தை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம் ரயில் நிலத்தை ஏன்னா மேட்டுப்பாளையம் ஊட்டி செல்வதற்கு அல்லது மேட்டுப்பாளையத்திலிருந்து வியாபாரிகள் வருவதற்கு மாணவர்கள் பொதுமக்கள் வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு பாதை இரட்டை ஏற்கனவே இருக்கிற பாதையிலிருந்து இரட்டை பாதையாக ஆக்க வேண்டும் என்பது அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அது நம்ம தேர்தல் வாக்குறுதியிலும் நாம் சொல்லியிருந்தோம் நேற்றைக்கு அதை சந்தித்து ரயில்வே துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து பொதுமக்களுடைய கோரிக்கையை நாம் கொடுத்திருக்கிறோம் உடனடியாக ஆய்வு செய்து இரட்டை பாதை வழிவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்பது ஏன்னா நம்ம தேர்தலில் சொல்லியிருந்ததை நாம் நடவ நிறைவேற்றுவோம் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது அந்த பகுதியில் ஜெயிச்ச ராஜா தொ தொகுதியை பற்றியோ சரி அல்லது அந்த மக்களை பற்றியோ அவர் கவலை கொள்வதன் விதமாக எந்த செயலும் செய்வதில்லை என்பது மக்களின் நீண்ட நாள் எண்ணமாக இருந்து கொள்ளும் அதெல்லாம் நெருமாக நாம் அந்த பகுதியில் தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட தொடர்ந்து மக்களுடைய பணியை மக்களுக்காக நாம் அங்கிருந்து வேலை செய்வோம் நன்றி அண்ணா